பூப்பறிச்சி மாலை கட்டி பூச பண்ணி வந்திருக்கேன். காப்பாத்த வரணும் ஐயா கணேசனே சரணம் ஐயா. உருட்டிய ரெண்டாக்கி உறிஞ்சி நாங்க குடிச்சதில ஒருத்த மட்டும் வசந்தானே, இன்னொருத்த அசந்தானே. வெள்ளடிச்சா ஓடுகிறேன், பியூனாக வாடுகிறேன். இல்லடிச்சு பாட வந்தேன், கல்லெடுக்க வேணாங்க. காப்பாத்த வரணும் ஐயா கணேசனே சரணம் ஐயா. ஆமடி தங்க, ஆமடி தங்க, ஆமடி தங்க.
அமைதி அமைதி பெரியோர்களே, தாய்மார்களே, என்னடா ரெண்டே ரெண்டு பேர் தான் வந்திருக்கிறாங்க. மனைவிமார்களே,
இது ஏன் மனைவியா?
உங்க மனைவிமார்களே, இப்பொழுது இசைக்கலைக்கு தெய்வமான கலைமகளை கும்பிட போறோம்.
தனத்தம் என்று சொல்லியே வில்லிமில் பாட, வில்லிமில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
அந்த என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
ஆமா, ஆனதந்தத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோட ஆனபம்ப உருமி தக்க துந்தும்மியோடு துந்தும்மியோடு அத்தனையும் மேளத்தோட.
ஆனபம்பை உருமை தக்க துந்தும்மியோடு துந்தும்மியோடு அத்தனையும் மேளத்தோடு.
அன்பர்களே, உங்களுக்கு நான் ஒரு கதை சொல்ல போறேன். கதை கேட்டு கதை கேட்டு வளர்ந்ததுதான் நம்ம நாடு. மகாத்மா காந்தி என்ன சொன்னார்?
என்ன சொன்னார்?
என்ன சொன்னார்? என்னடா சொன்னாரு?
எனக்கு தெரியாது.
அட ஏண்டா,
என்ன?
அவரும் அவங்க அம்மா மடியில உட்கார்ந்து கதை கேட்டா. அட இவ்வளவு ஏன், நம்ம சிவாஜி கூட
மராட்டிய மன்னரா?
அவரும் கதை கேட்டனாலதான் இன்னைக்கு சரித்திரமா விளங்குறார்.
பலே பலே பலே.
அவர் ஹீரோன்னா நான் ஒரு வில்லன்.
வில்லனா?
தச்சு வேலை செய்பவன் தச்சன், கணக்கு வேலை செய்பவன் கணக்கன், வில்லை எடுத்தவன் வில்லன்.
அப்படி பார்த்தா ராமாயணத்துல வர்ற ராமன் வில்லனா?
என்ன? அடுத்த நிகழ்ச்சிக்கு நீ வர வேண்டாம், எங்கேயா சித்தாள் வேலைக்கு போ. நான் எவ்வளவு சிரமப்பட்டு 5 முட்டாள ஒண்ணு சேர்த்து ஒரு செட்டப் பண்ணிருக்கிறேன். நீ கொஞ்சம் தெரிஞ்சுட்டு வந்து செட்டப்பை கலைச்சிருவ போல இருக்கிற.
நாதவிந்து கலாதீனமோ நம, நாதவிந்து கலாதீனமோ நம, வேத மந்திர ஸ்வரூப ரூப ரூப ரூப.
அண்ணே, இது நாங்களே நடத்துற நிகழ்ச்சி, ரூபாய் யாரும் தரமாட்டாங்க.
ஏய் அறிவு கட்டவனே, அதுக்கு மேல தெரியாம முழிக்கிறேன்டா. நீ ரொம்ப பேசுற, தொழில மண்ணை போட்டுக்காத.
சிதி சிதி பொட்டி எடுத்துட்டு முன்னாடி வாடா. என்ன அநியாயமா இருக்குது? ஹார்மோனிய பொட்டி அவன் வச்சுக்கிட்டு சுதியை ஏகிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கிறான். யாரோ ஒருத்தர் எல்லாரும் ஒரே சுதியில வாசிக்கணும்னு சொன்னனால ஏன் ஏன் உயிர் எடுக்கிறீங்க? ஆளுக்கு ஒரு சுதி வச்சுட்டா நான் வேண்டாம் இருக்குது. நீ ரெட்டைய வச்சுக்க, நீ மூணை போடு.
சரி, சரிண்ணே.
மூன்றேன்னு ஒரு சுதி இருக்கு, உனக்கு தெரியுமா?
தெரியாதுண்ணே.
அப்ப நீ அதை வாசி.
நான்
நீ ஒன்றரை ஒன்னே முக்கா வச்சுக்க, அதுக்கு மேல நீ தாங்க மாட்ட. நீ முடிஞ்சா வச்சுக்க, இல்லாட்டி விட்டுரு.
நீங்க எப்படி பாடினாலும் நான் அதுக்கு சேர்ந்து வாசிக்கிறேனுங்க.
இந்தா நீ ரொம்ப சரியா வாசிக்கிற. அடுத்த நிகழ்ச்சிக்கு நீயும் வர மாட்ட. கதைக்கு போவோம் ஐயா. மகாஜனங்களே, எங்க ஊர்ல சுருட்டு சுருளி நாத்துன்னு ஒருத்தர் இருந்தார்.
சரி.
அவர் ஜெர்மன் துறையிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார்.
ஆஹா,
அவருக்கு போயிலைய சுருட்டு சுருட்டுன்னு சுருட்டி சுருட்டி செஞ்சு கொடுத்து நல்ல பேர் வாங்கி பிரைவேட் செக்ரட்டரியாவும் ஆயிட்டார்.
பலே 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 பலே.
அந்த ஜெர்மன்காரர் தன்னுடைய சொந்த நாட்டுக்கு புறப்படுறதுக்காக கப்பல் ஏறும்போது கப்பல் மாதிரி இருந்த வீட்டையும் காரையும் தோட்டத்தையும் வீட்டுல இருக்கிற நாயவும் தோட்டத்தில் இருக்கிற பேயவும் அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டார்.
ஓஹோ,
அந்த சுருளி நாட்டுக்கு ஒரு தெய்வ மகன் பிறந்தான்.
ஆஹா,
அது பிறந்தன்னைக்கு ஒரு பெரிய ஆச்சரியம்.
என்னங்க இப்படி கழிச்சுக்கிட்டா?
குழந்தை இப்படி பிறந்தது, அறிவு கட்டவனே, ஹிட்லர் மீசையோடு பிறந்தது.
ஓஹோ,
He was born with a silver spoon. என்ன ஆச்சரியமா பாக்குறீங்க? அண்ணன் இங்கிலீஷ் பேசுறேன்னா நான் ஏன் இங்கிலீஷ் பேசுறேன்?
ஏன்
எனக்கு தெரியாது. தெரியாதது எதுவோ அதுலதான் நாம முன்னுக்கு வர முடியும்.
புல்லரிக்கணும்.
அறிக்கட்டும் அறிக்கட்டும்.
ஹிட்லர் மீசையுடன் பிறந்தார் எங்க ஹீரோ, இங்கிலீஷும் பேசிடுவார் ஆரிராரோ. வாய் திறந்த வசனம் அல்ல எங்க ஹீரோ, அந்த வசனமே கவிதை அல்லோ ஆரிராரோ.
பாத்தியா, இவன் ராவெல்லாம் முழிக்கிறான், பகலெல்லாம் தூங்குறான். இந்த 25 ரூபா பரிமிட்டு வந்தாலும் வந்தது, இவன் இப்படி ஆகிவிட்டானே. எந்திரா மகாஜனங்களே, இன்னொரு அதிசயம். அந்த குழந்தை பிறக்கும் போது ரெண்டு கையவும் மூடிக்கிட்டே பிறந்தது.
அப்படியா?
ஒரு கையில அழி ரப்பர், இன்னொரு கையில பென்சில்.
அம்மா முழுங்கிட்டாங்களா?
இல்லடா, கடவுள் கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறார். ஆனா அந்த குழந்தை அந்த அழி ரப்பரை தூக்கி கடாசிருச்சு.
ஏன்னு
தப்பா எழுதுனா தானே அழி ரப்பர் தேவை.
அண்ணே புல்லரிக்குதுண்ணே.
போர்வை இருந்தா போத்திக்கிறா, கண்ணுக்குட்டி மேஞ்சிர போகுது.
தோட்டமெல்லாம் பூவாச்சி, தொட்டதெல்லாம் அங்க பொன்னாச்சி, காத்தெல்லாம் பாட்டாச்சி, காகிதங்கள் ரூபா நோட்டாச்சி.
அந்த காலத்துல வட்டிக்கடையில வட்டிக்கு வட்டி வளர்ற மாதிரி தொட்டியில படுத்திருந்த இவர் குதிரையில் துள்ளி திரியிற வாலிபனா வெளியே வந்தாரு. 7வது வயசுல 8ஆம் கிளாஸ் படிச்சார். 12வது வயசுல 13ஆம் கிளாஸ் படிச்சாரு.
13ஆம் கிளாஸா? அப்படின்னு ஒண்ணு இல்லையே,
இவர் படிச்ச பள்ளிக்கூடத்துல இருந்தது இந்த சைடுல கட்டியிருந்தாங்க. இந்த சைடுல சைபர் கிளாஸ் வட்டமா ஒண்ணு கட்டியிருந்தாங்க, உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதே.
அந்த கிளாஸ்ல சைபர் மார்க் வாங்கினா தான் பாஸ்.
அப்படியா?
எல்லாரும் ஏ பின்னு தானே ஆரம்பிப்பாங்க.
ஆமா.
ஆனா இவர் எடுத்த எடுப்புலயே BA அப்படின்னு மாத்திட்டார்.
அவருக்கு தான் படிப்பு வாசனையே கிடையாது.
நான் உனக்கு அப்பவே சொல்லியிருக்கேன், இனிமே வாயை திறந்த வெளியில கொண்டு போய் விட்டுட்டு போயிருவாமா.
அண்ணே, இத கேட்கும் போது எனக்கு புல்லரிக்குதுங்க.
சாம்பலை தடவிட்டு கிணத்துல விழுடா.
அடுத்த கச்சேரிக்கு
வந்தா பாப்பா, வரலைன்னா பொட்டியை குறைச்சிக்கிடுவோம்.
என்னைக்கும் வாடாத பாசமலர் பெற்ற அன்னைக்கு உத்தம புத்திரன் இவர். இந்த ஊரில் இதுதான் வசந்த மாளிகை. ஆமா ஹிட்லர் மீச குடியிருக்கும் வசந்த மாளிகை.
ஆமா, ஹிட்லர் மீது குடியிருக்கும் வசந்த மாளிகை.
பட்டிக்காட பட்டணமா எங்க நாட்டில, ஆமா சத்தியமா இவருதானே தர்மராஜா. பத்தே அவதாரம் பகவானுக்கு, ஆமா 10க்கு மேல அவதாரம் நம்மாளுக்கு. வேஷம் நம்மாளுக்கு,
வேஷம் நம்மாளுக்கு.
பறப்பதில பைலட்டு பிரேம்நாத், நீதிய நிற்பதில ஜஸ்டிஸ் கோபிநாத், மேதையில இவர் ஒரு சாக்ரடீஸ், ஆமா மீசையில ஹிட்லர் உமாநாத்.
ஆமா, மீசையில ஹிட்லர் உமாநாத்.
மனுஷனா தெய்வம். அவரோட பெருமையை இன்னைக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கலாம். அவருடைய குணம், அவருடைய மனம் இன்னும் சொல்லவே இல்லடா.
அதான் Villupaatu.
ஆமா, அவரோட காலம், அவரோட முக பாவனை.
அழுதிடுவார் அது அரபி ராகம், கர்ச்சனை செய்வார் இது கல்யாணி ராகம், சிரிச்சிடுவார் அது செஞ்சுருட்டி, சினுங்கிடுவார் இது சிந்து பைரவி, சிட்டி அடிப்பார் அது நட்ட குறிஞ்சி, சத்தமிடுவார் அது சங்கராபரணம். கொரட்ட போட்டால் அது கேதாரம், கும்பகர்ணனே இதுக்கு ஆதாரம். நடையழகு இது ரூபகதாளம், நாடி துடிப்பினிலே ஆதிதாளம். அப்படியே படம் பிடிக்க கேமரா இல்ல, அம்புட்டையும் சொல்ல நானு கம்பனும் இல்ல. பம்ப திறந்தா பன்னீர் வரும், செம்ப கவிட்டா சில்லற விழும், மாட்ட கறந்தா மசாலா பாலு, மகராசங்கோட்டையில கோயில் வாசலு. உடுத்த வேட்டியும் ஒருத்தன் கேட்டு வந்தா நான் உடுத்திருக்கும் வேட்டிய உடுத்திருக்கும் வேட்டிய வேட்டிய வேட்டி வேட்டி வேட்டி.
வாங்க வாங்க. நான் எந்த ஊருக்கு போனாலும் எனக்கு இப்படித்தான் நடக்குது. போடுங்க. அமைதி அமைதி அமைதி. முதலாளி என்ன சொன்னார்? என்னைக்கு எனக்கு மேனேஜர் போஸ்ட்?
உடனே மூட்டையை கட்டிக்கிட்டு இடத்த காலி பண்ணலன்னா நாடி நரம்பு எலும்பு மண்டை ஓடு எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேற கயட்டி விடுவேன்னு சொன்னார்.
நான் பண முடிப்பெல்லாம் வாங்குறேன், எல்லாத்தையும் ஏழைகளுக்கே தானம் பண்ணியிருக்கேன்.
வாழியவே பல்லாண்டு காலம் இங்கு வந்தவர் வராதவரும் வாழியவே. பெரியோருக்கும் தாய்மாருக்கும் எங்கள் நன்றி புரியதாக.
வாழிய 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 வாழியவே.
அதான் முடிச்சிட்டோம்ல.
அண்ணன், இன்னைக்கு நடந்த கச்சேரி நினைக்கும் போது என் உடம்பு புல்லா அரைக்குதுங்க.
அப்படி போய் முடிஞ்ச வரைக்கும் சொரிஞ்சிருக்கியா? முதுகு பக்கத்துக்கு ஆள் அனுப்புறேன்.
நான் போவா?
எப்படியோ மாத்தி மாத்தி சொரிஞ்சு வீட்டுக்கு வந்து சேருங்க.